நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை பதங்க பார்க்க போகிறோம். இரண்டுமே தலையீத்து மாடுகள், ரெண்டுமே ஒரு குறைவான விலையில் பட்ஜெட் விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டுமே பக்காவான மாடாக இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் நல்ல சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பக்காவான மாடுங்க. மாட்டோட பல்லு நாலு பல் போட்டுருதுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலர் மாடுங்க. கொம்பு நல்லா கிளிக்கொம்பு டைப்பில் நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்க்கும்போது அந்தளவுக்கு நல்லா மாடு நல்லா தரமாகவே இருக்குங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்தே வாங்கிட்டு வாங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. நாலு பல் போட்டிருக்குதுங்க. ஒன்பது மாதம் சரியாக இருக்குது. இன்னும் கன்று இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக டைம் எடுக்குங்க. ஏன்னா இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் ஃபுல்லாக மடி எடுக்குங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட கறவை திறன் தலையீத்தில் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. குறைந்த கறவை தாங்க நம்ம சொல்லியிருக்கிறோம். குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் வந்து பண்ணால் கறவை எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா தலையீத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பண்ணால் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா கறக்கலாங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதிலிருந்தும் கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு பிடிக்குங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா தரத்தில் இருக்குதுங்க. தேண்டர் மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பக்காவான தலையீத்து மாடுங்க. பல்லு ரெண்டே பல் மட்டும் தாங்க வந்து போட்டுது. நல்ல நெட்டு வாட்டத்தில் நல்ல ஒரு வாட்சாட்டமான கிடையாதுங்க. ரெண்டு பல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு அளவுக்கு வந்து இப்போ நல்ல சைஸில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது இன்னும் நல்லா தெளிவாக இருக்குங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னும் நாலு பல்லு பல்லு சேரும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டு மாடாக வருங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாடுமே ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்லா மடி வைக்கும். தலையீத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாட்டுமே கறவை கேரண்டி கிடையாதுங்க. பன்னெண்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா பத்தா கூட கறக்கலாங்க. அஞ்சு அஞ்சு ஒரு பத்து லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையாம கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. நல்ல நீட்டும் நல்ல வாட்டத்தில் இருக்குதுங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாட்டுமே நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லாதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.